டெல்லியில் குண்டுவெடிப்பு நடந்திருக்குல்ல நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில் என்ன பேசுகிறாங்க அதாவது தானே டெல்லியில் வந்து குண்டுவெடிப்பு நடந்தால் மட்டும் நம்ம திருமாவளவன்லேருந்து நம்ம ஸ்டாலின்லேருந்து எதிர்கட்சி தலைவர்கள்லேருந்து இருந்து காங்கிரஸ்லேருந்து எல்லாமே என்ன திரும்ப சொல்லுவாங்க டெல்லியில் காரில் குண்டு வெடிச்சிச்சின்னு சொல்லுவாங்க இதே தமிழ்நாட்டில் நடந்தாக்கா சிலிண்டர் வெடிப்பு அது தீவிரவாத வெடிப்பு கிடையாது அது வந்துட்டு எதிர்பாராத விதமாக நடந்துதுன்னுவாங்க இதே டெல்லி உத்தரப்பிரதேஷ் குஜராத் இப்போ பீகார் இது போன்ற மத்திய அரசு மோடி அரசு ஆளும் மாநிலத்தில் மட்டும் எந்த அசம்பாவத்தில் நடந்தாலும் அதற்கு மோடி தான் பொறுப்பேற்கணும்னு சொல்லுவாங்க ஆனால் தமிழ்நாட்டில் நடந்தாக்கா ஸ்டாலின் பொறுப்பேற்க மாட்டார் இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் பொறுப்பேற்காது அதற்கும் மோடி தான் பொறுப்பேற்கணும்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இப்போ இந்த வெடிப்பு கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்தப்பட்டது ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பிரிவினைவாத அமைப்புகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எங்கேயோ இருக்கக்கூடிய சிரியாவுக்கு ஆதரவாக இங்கே போராட்டம் நடத்துவான் எங்கோ இருக்கக்கூடிய இஸ்ரேலை எதிர்த்து இங்கே போராட்டம் நடத்துவான் ஆனால் பக்கத்தில் இருந்துக்கிட்டே தினமும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தினமும் குண்டுவெடிப்பு நடத்திக்கிட்டு இந்தியாவையே சீரழிக்கிற நினைக்கிறேன் பாகிஸ்தானை கண்டித்து இந்த திருமாவளவனாக இருக்கட்டும் இந்த வந்துட்டு ஜவஹர்லாவாக இருக்கட்டும் தமிழ் மன்சாரியாக இருக்கட்டும் யாருமே போராட்டம் நடத்த மாட்டாங்க ஏன்னால் அவங்களுக்கு பாகிஸ்தானை பொறுத்தவரைக்கும் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இவர்கள் நட்புறவு இவங்களுக்கான இஸ்ரேல் இவங்களுக்கு ஆப்போசிட் ஆனால் பாகிஸ்தான் இருக்கிற தீவிரவாதிகள் இவங்களுக்கு நட்புறவு அதே போல் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய காசா தீவிரவாதிகள் இவங்களுக்கு நட்புறவு அப்போ இவங்க நட்புறவுக்காக இந்தியாவே என்னானாலும் ஆனாலும் நினைப்பாங்களே தவிர இந்தியா நல்லா இருக்கும்னு நினைக்க மாட்டாங்க பாகிஸ்தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர்தான் இந்த திருமாவளவன் இந்த பிரிவினவாத அமைப்புகள் எனவே முதல்ல மோடி அவர்கள் இவங்களை நாடு கடத்திட்டாலே நாட்டில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடக்காது முதல்ல யாரை நாடு கடத்தணும்னா திருமாவளவன் போன்ற தீய சக்தியை தமிழ்நாட்டில் இருந்து துரத்தி பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்பிடணும் அதே போலதான் ராகுல் காந்தி அனுப்பிடணும் ஏன்னா இந்தியாவுக்கு எதிராக இந்திய ராணுவத்துக்கு எதிராக பேசக்கூடிய முதல் நபராக இன்னைக்கு இருக்கிறார் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ராணுவ தளபதி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பிரதமர் எங்களுக்கு ராகுல் காந்தி இந்தியாவுக்கு பிரதமராக வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு இவங்க பாகிஸ்தானுக்கு சொம்படிக்கிறாங்க ஆப்கானிஸ்தானுக்கு சொம்படிக்கிறாங்க பாருங்கள் அதனால தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ என்ன பண்ணிட்டார்னா ராஜதந்திர ரீதியாக ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் போற முடிச்சு விட்டுட்டாரு இப்போ நாம் பாகிஸ்தானை அடிக்கக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு இந்தியா வந்துருச்சு அதனால நாம இனிமே பாகிஸ்தான் கைய வைக்க மாட்டோம் நமக்கு பதிலாக ஆப்கானிஸ்தானோ அண்டை நாடுகளோ பாகிஸ்தான் மீது கைவிப்பாங்க இந்த தாக்குதலுக்கு எப்படி சிந்து ஒரு தாக்குதல் நடத்தினாங்களோ அதே போல இந்த தாக்குதலுக்கு பதிலடி கண்டிப்பாக கொடுப்பாங்க அது சிந்து தாக்குதலை விட ரொம்ப மோசமாக இருக்கும் திருமாவளவன் போன்ற தீய சக்தியெல்லாம் இதை உணர்ந்து கொண்டு இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டுமே தவிர இந்தியாவுக்கு எதிராக பேசுத முதல்ல நிறுத்துங்க இது கார் குண்டு வெடிப்புனாக்கா பார்த்து